வாங்கி குடிக்க வேண்டியதானே?
ஆஹா, குடிக்க மாட்டேன்.
ஏங்க?
அவன் முண்டை வெளியே இருக்கும் போது கூட இப்படித்தான் இருக்குதா.
சரி, மிருதங்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
அந்த ஆளு டவுசர் கழட்டி 8 நாள் ஆகும்.
ஆல்ரோடுக்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
அவன் இளஞ்சோடி. என் தம்பி ரஞ்சித் முத கொண்டு இன்னைக்கு தாண்டா சிரிச்ச முகத்தர இருக்கேன். காரணம் இப்படி புள்ள டான்ஸ வந்தா சிரிப்பேன்.
ஏய், அவர் இன்னைக்கு தான் கோவமா மூஞ்சி சுருங்கி இருக்கிறத நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
சுருங்கி இருக்கானா எதுக்கு உன்னை வீங்க வைக்கிறதுக்காக அப்படி இருக்கேன். உலகத்திலேயே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு வர்க்கம்னா அது என் தமிழன் தான். என் தமிழனை மிஞ்சி எதுவுமே கிடையாது. இங்க பாரு, என்ன வீடு தெரியாம தேடுறியா? எங்க போற? உட்கார இடம் இல்லைன்னா அந்த பிள்ளை மடியில உட்காருறியா?
ஏய், முகரையில பாரு.
சும்மா தான் கிடக்கு. உட்காரு பங்காளி, இவளை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உட்காரு மச்சான். கடைசியில மச்சான் ஆயிட்டேன் முறகட்டவன். பாரு, நீ உணர்ச்சியா பாடுறதுக்கு காரணம் அந்த ஆபரேட் பண்ணக்கூடிய சேது ரேடியோஸ்.
ரொம்ப ஸ்பீடா.
பாரு, என் தம்பி கூட இளவட்டம் தான். தம்பி ஐயா, அண்ணே ஐயா பாட்டு பாடுறேங்க ஐயா, பாருங்க. இப்ப நான் கிட்டத்தட்ட இத்தனை பாட்டு நான் பாடினேன். பாடுனேங்கண்ணே, பாடுறேனே. இரு இரு, நான் இப்ப ஊத்துட்டேன். ரோசை போட்டு பார்த்தேன், பருப்பு வேகலை. கண்டிப்பா பாடுறேன். அப்ப இவ்வளவு நேரம் என்ன ஹிந்தி பாட்டாடா படிச்சேன்?
அதானே.
என்ன கால கொடுமையா இருக்கு. ஒரே விஷயம், இந்த நாடகத்துல பொம்பளை என்னைய பொறுத்தளவு எந்த துறையிலையும் ஆண்களுக்கு நிகரா பெண்கள் வந்துட்டீங்க, வாழ்த்துக்கள். உண்மையிலதான் பெண்கள் ஆசைப்படுற ஒரே காரணத்துக்காக தான் அந்த சித்தர் தன்னுடைய மீசையை இழந்தார். அப்படியாப்பட்ட புனித பூமியில உன்னை நான் வாழ்த்துறேன். வாடா, அவ்வளவுதான், நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். இப்படி நான் எல்லா பிள்ளையும் தப்பா நடந்திருந்தேன்னா நேரம் பிள்ளை தீ விளாக்குளம் கள்ளிச்சேரி வயக்காட்டில் நாங்க கெடா மாத்திருப்போம். எங்க அண்ணன் முத்தண்ணன், நான் மருமையை குட்டக்கம்பளம், நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கம்பை தூக்கிட்டு பொம்பளை பிள்ளையா கெடா மாத்திக்கிட்டு சாணி அழுகிட்டு தெரிஞ்சிருப்போம். நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். அதுக்காக எல்லா பப்புன்னு இப்படி கூப்பிடுறாங்கன்னு போகிறாத, உன்னை நிறைய சென்னை ஆக்கிடுவாங்க. என் அழகு, என் தங்கம், இதுக்கே உனக்கு 50 ரூபா சேர்த்தாரு.
ஏய், 50 ரூபா சேர்த்தது.
இந்த தம்பி, தம்பி பெட்டிக்கார தம்பி,
பேசி பேசியே எல்லா சொல்லியும் முடிச்சுட்டியாடா. ஒன்றும் பண்ண மாட்டேன் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு கிள்ளி முத்த வேற கொடுத்துட்டான்டா.
நீ வேணா முத்தம் கொடு.
ஏய்
பாத்தியா, நீ முத்தம் கொடுன்னு சொன்ன உடனே அப்படியே கிடேரி மாதிரி வெறிக்கிறாளே இவன். உலகத்துல என்ன பேசுறீங்க நீங்க?
சொல்லுங்க.
உங்களை ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம உங்களையும் வளர்த்தது உங்க பெத்த தாய் தகப்பேன். அதுக்கப்புறம் உங்களை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்து கொள்றவனை பெத்ததாக அப்பனுக்கு அப்புறம் யாருன்னா உன்னை கட்டிக்க போற புருஷன். என் ஆண் வர்க்கத்தை நீங்க வையாதீங்க மேடம். அவன் என்ன செஞ்சா
வயிறு அளவுக்கு பண்றியேங்க.
பண்றான லேசா கிரிச தடவிக்க.
ஏன் விளக்கண்ண சும்மா தான் இருக்கு, தேய்ச்சிட்டு வரவா? ஏன்?